அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். அந்தப்படியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, கீழ்ப்படிந்தால் சகலமும் சாத்தியமாகும். தேவனுக்கு கீழ்ப்படிய எப்போதும் ஆயத்தமாயிருங்கள். இங்கே இயேசு பேதுரு என்கிற மனுஷனுடைய படகிலே இடம் கேட்டு அமர்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணுகிறார். போதகம் பண்ணி முடித்த பிற்பாடு பேதுருவை பார்த்து, நீ உன் படகை ஆழத்திலே தள்ளிக்கொண்டு போய் மீன்களை பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்று சொல்லுகிறார். அப்பொழுது பேதுரு சொல்ல வார்த்தை, இரவு முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் எங்களுக்கு ஒரு மீனும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்று அந்தப்படி அவர் சொன்ன வார்த்தையின்படி அதற்கு கீழ்ப்படிந்து ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் தங்கள் வலைகளை போட்ட பொழுது இரண்டு படவுகள் நிரம்பத்தக்கதான மீன்களை பிடித்தார்கள் என்று இந்த பகுதியிலே வாசிக்கிறோம். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் ஒரு காரியத்தை இதன் மூலமாய் நமக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். பேதுருவும் அவனோடு இருந்தவர்களும் அதுவரை இயேசுவை அறிந்தவர்கள் அல்ல. இயேசுவினுடைய வல்லமை என்னன்னு அவர்களுக்கு தெரியாது. அவர் அற்புதங்களை செய்கிறவரா இல்லையா என்று அவர்கள் பார்த்ததில்லை. சொல்லப்போனால் கொஞ்சம் கூட அவரை அறிந்திராதவர்கள். ஆனாலும் மாறாத ஒரு சூழ்நிலை, அதாவது அவர்கள் இரவு முழுவதும் பிரயாசப்பட்டும் ஒன்றும் கிடைக்காத ஒரு குறைவான வெறுமையான சூழ்நிலை. இன்னும் சொல்லப்போனால் பகல் நேரத்தில் யாரும் சென்று மீன் பிடிக்க போவதில்லை. அப்படிப்பட்ட தகுதி இல்லாத நேரத்தில் இயேசு சொன்னார் என்கிற ஒரே காரணத்திற்காக அதற்கு கீழ்ப்படிந்து அந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அவர்கள் வலைகளை போட்ட பொழுது திரளான மீன்கள் கிடைத்தது. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிய கற்றுக்கொள்ளுங்கள். அப்படியே நீங்கள் செய்யும் பொழுது ஒருவேளை உலகத்தின் பார்வையில் அல்லது மனுஷிகமான பார்வையில் அது சற்று வித்தியாசமாக தோன்றலாம். இது எப்படி சாத்தியமாகும் என்கிற எண்ணம் உருவாகலாம். ஆனாலும் பரவாயில்லை, கீழ்ப்படியுங்கள். ஈசாக்கை ஆண்டவர் பார்த்து, நான் சொல்லும் இந்த தேசத்திலே குடியிரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்கிறார். ஆண்டவர் சொன்ன அந்த தேசம் பஞ்ச தேசமாயிருந்தது, வெறுமையான தேசமாயிருந்தது. ஈசாக்கு எகிப்துக்கு போகலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்த அந்த வேளையில ஆண்டவர் சொன்னார், நான் சொல்லும் இந்த தேசத்திலே குடியிரு. அந்த தேசத்திலே வைத்து தான் ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்தார். ஆம், கீழ்ப்படிதல் சகலவிதமான நன்மைகளை கொண்டு வரும். கீழ்ப்படிதல் சகலவிதமான ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். ஏன்? கீழ்ப்படிதல் அற்புதத்தை கூட கொண்டு வரும். கணவர் திருமணத்திலே இயேசு சொல்லுகிறார், வெளியே இருக்கிற கற்சாடிகளில் நிறைய தண்ணீரை நிரப்புங்கள். அங்கிருந்த வேலைக்காரர்கள் அந்த தண்ணீரை கொண்டு போய் வெளியே இருந்த கற்சாடிகளிலே அதை நிறையும்படியாய் நிரப்பினார்கள். இயேசு சொன்னார், அதை கொண்டு போய் பந்தி விசாரிப்புக்காரனிடத்திலே கொடுங்கள். இது அசாத்தியமான ஒரு காரியம், நம்ப முடியாத ஒரு காரியம், இது செய்யக்கூடாத ஒரு காரியம். ஆனாலும் வேலைக்காரர்கள் அந்த கற்சாடியில் இருந்த தண்ணீரை கொண்டு போய் பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில் கொடுத்தபோது ருசியுள்ள திராட்சை ரசம் அவர்களுக்கு கிடைத்தது. கீழ்ப்படிதல் அற்புதங்களை கூட கொண்டு வரும். ஆம் பிரியமானவர்களே, தேவனுக்கு கீழ்ப்படியுங்கள். நீங்கள் தேவனுக்கு கீழ்ப்படிந்து இருக்கும்போது ஆசீர்வாதம், நன்மை, அற்புதங்கள் மாத்திரம் அல்ல, நீங்கள் பிசாசுக்கு எதிர்த்து நிற்க முடியும். எந்த நிலையிலும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிய உங்களை ஒப்புக் கொடுங்கள். அவர் என்ன சொன்னாலும், இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக எத்தனையோ ஆண்டுகளாக தேவனுடைய வார்த்தையை நீங்கள் கேட்கிறீர்கள். எல்லாவற்றிலும் அவருக்கு கீழ்ப்படியுங்கள். எல்லா தடைகளும் அந்த கீழ்ப்படிதல் மூலமாய் உங்களுக்கு நல்ல பாதையாக மாறும், கோணல் செவ்வையாக மாறும், எல்லா எதிரான நிலைமைகள் மாறும். தேவனுக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு ஆண்டவர் தம்முடைய பரிசுத்த ஆவியை கொடுத்து நல்வழியிலே அவர்களை வழி நடத்துவார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, உம்முடைய நல்ல ஆவி எங்களை செமையான வழியிலே நடத்தும்படிக்கு இந்த காலை வேளையிலே ஆண்டவரே நாங்கள் உமக்கு கீழ்ப்படிவதற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீர் என்ன சொன்னாலும் அதை ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்க எங்களை தாழ்த்தி நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் கூட எல்லாவற்றிலும் உமக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய நன்மையும் உம்முடைய ஆசீர்வாதத்தையும் உம்முடைய அற்புதங்களையும் கண்டு நீர் அவர்களுக்கு நடத்தி செல்லுகிற நல்ல பாதையிலே நடந்து உம்மாலே ஜெயம் பெற உதவி செய்யும். இந்த நாள் முழுவதும் தெய்வ சமாதானம் உடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கீழ்ப்படியுங்கள், எல்லாம் உங்களுக்கு சாத்தியமே. ஆமேன்.